இந்தி திணிப்பு எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை எதிர்ப்புன்னு தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி ஒற்றுமையா இருக்காங்க. தமிழ்நாட்டை 60 ஆண்டுகளா ஆண்டுட்டு வரக்கூடிய திமுக அதிமுக ரெண்டுமே எந்த விஷயத்துல ஒற்றுமையா இருக்காங்களோ இல்லையோ இந்த விஷயத்துல உறுதியா இருக்காங்க. இதை தேன்கூடா திமுக பார்க்கக்கூடிய நிலையில பாஜகவோ இதை அரசியல்னு பாக்குது. நாடாளுமன்றத்துல தமிழக எம்பிகள் நேற்று செய்திருக்கக்கூடிய சம்பவம் இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அதை பத்தின விரிவான செய்தியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தேசிய கல்விக் கொள்கையை இந்தியா முழுவதுமே அமல்படுத்த மத்திய அரசு விரும்புது. ஆனா தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு கடுமையா எதிர்த்துட்டு இருக்கு. இந்த விவகாரத்துல திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டுட்டு வருது. தேசிய கொள்கையை தமிழக அரசு ஏற்க மறுக்கிறதால தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய ரூபாய் 2152 கோடி நிதியை விடுவிக்க மத்திய அரசு மறுத்துருச்சு. இந்த விஷயத்தை ஏற்கனவே மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அறிவிச்சிருந்தாரு. இதுக்கிடையில இருமொழி கொள்கை விவகாரத்துல உறுதியா இருந்து வரக்கூடிய முதல்வர் mk stalin மத்திய அரசு ரூபாய் 10,000 கோடி கொடுத்தாலுமே கூட தேசிய கல்வி கொள்கையை நாங்க ஏற்க மாட்டோம் அப்படின்னு கடந்த மாதம் அறிவிச்சிருந்தாரு. வெறும் இந்தி திணிப்புக்காக மட்டும் இல்லாம வேறு சில காரணங்களுக்காகவும் அந்த கொள்கையை எதிர்ப்பதாகவும் அதனால தமிழக மாணவர்களுடைய எதிர்கால நலன்களும் பாதிக்கப்படும் அப்படின்னு கடந்த மாதம் கடலூர்ல நடந்த போராட்டத்தை தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில நேற்றைய முன்தினம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல காலை 10 மணிக்கு கூடியிருந்தப்போ கேள்வி நேரம் நடைபெற்றுச்சு. அதுல PM Shri திட்டம் தொடர்பா திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் துணை கேள்வி ஒன்றை எழுப்பியிருந்தாங்க. அவங்க பேசும்போது புதிய தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு எதிர்த்தா PM Shri திட்டத்துல தமிழ்நாட்டுக்காக முதல்ல ஒதுக்கப்பட்டிருந்த சுமார் 2000 கோடிய பிற மாநிலங்களுக்கு திருப்பி விடப்பட்டுள்ளதா தகவல் வந்திருக்கு. இது கூட்டாட்சி தத்துவத்துக்கே எதிரானதா இருக்கு. கல்வி உரிமை பத்தி கடுமையான கவலைகள் எழுது. கல்விக் கொள்கைகளை நிராகரிக்கிறதுக்காக எந்த மாநிலமும் நிதி வெட்டுக்களை எதிர்கொள்ளாது அப்படின்னு மத்திய அரசு நாடாளுமன்றத்துல உறுதியளிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. இதுக்கு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதிலளிச்சு பேசும்போது PM Shri திட்டம் தொடர்பாக கடந்த பல மாதங்களா தமிழக அரசோட பல முறை பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரோம். ஒரு கட்டத்துல அவங்க ஒப்பந்தத்துல கையெழுத்து போட தயாரா இருந்தாங்க. ஆனா தற்போது தங்களோட நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டாங்க. இந்த எம்பிகள் என்னை சந்திக்கும் போது கேள்வி கேட்ட உறுப்பினர் கூட வந்திருந்தாங்க, தமிழ்நாட்டுடைய கல்வி அமைச்சரும் வந்திருந்தாங்க. அவங்க இந்த திட்டத்தை ஒப்புக்கிட்டாங்க.
என்னை பார்த்துட்டு திரும்பியதுக்கு அப்புறமா இப்போ பல்ட்டி அடிச்சு பேசுறாங்க. தமிழக மாணவர்களுடைய எதிர்காலத்துல விளையாடுறாங்க, அவங்க எதிர்காலத்தை சீரழிக்கிறாங்க, தமிழக மாணவர்களுக்கு அநீதி இழைக்கிறாங்கன்னு, மக்களை தவறா வழி நடத்துறாங்கன்னு, மொழியை வச்சு அரசியல் செய்ய பாக்குறாங்கன்னு, அவங்க நேர்மையானவங்க இல்ல, ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கிறாங்கன்னும் நாகரிகமற்றவங்கன்னும் சொல்லியிருக்காரு. இதனிடையே தமிழக எம்பிகளை நாகரிகமற்றவர்கள்னு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் குறிப்பிட்டதால பெரிய அளவுல சர்ச்சை எழுந்துச்சு. உடனே அவர் திரும்பி பெற்றுக்கொள்வதாகவும் கூறியிருந்தாரு. இருப்பினுமே இந்த விவகாரம் தமிழ்நாட்டுல பிரச்சனையை கிளப்பியிருக்கு. தர்மேந்திர பிரதானுடைய பேச்சுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கிடையே தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி திமுக மற்றும் தமிழகத்துல அதோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுடைய எம்பிகள் நாடாளுமன்ற வளாகத்துல நேற்று காலை ஆர்ப்பாட்டமும் நடத்தினாங்க. மேலும் நாடாளுமன்றத்துல நேற்று கல்வித்துறையோட செயல்பாடுகள் பற்றி கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசும்போது தமிழ்நாட்டுல சிறுபான்மை பள்ளிகள்ல மும்மொழி கொள்கை இருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்காரு. அதோடவே 774 CBSE பள்ளிகள்ல ஹிந்தி கற்பிக்கப்படுவதாகவும் சொல்லியிருந்தாரு. அதே நேரம் மக்களவையில நேற்று முன்தினம் தமிழக எம்பிகளை தரக்குறைவா பேசியதுக்காக எழுந்த சர்ச்சையை குறித்து மன்னிப்பும் கேட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து மும்மொழி கொள்கைக்கு தமிழ்நாடு அரசு ஒப்புதல் வழங்கியதா கூறி தமிழக அரசோட கடிதத்தையுமே அவையில வாசிச்சிருந்தாரு. அந்த கடிதத்தை அவர் தன்னோட எக்ஸ் தளத்திலையும் பதிவிட்டிருந்தாரு. அதுல அவர் கூறும்போது, நாடாளுமன்றத்துல பேசிய என்னோட வார்த்தையில நான் உறுதியா இருக்கேன். 2024வது ஆண்டு மார்ச் 15ஆம் தேதியிட்ட தமிழ்நாடு கல்வித்துறையோட ஒப்புதல் கடிதத்தை பகிர்ந்துக்கிறேன்னு முதல்வர் mk stalin தலைமையிலான திமுக அரசு தமிழக மக்களுக்கு நிறைய பதில் சொல்ல வேண்டியிருக்கு. மொழி பிரச்சனையை திசை திருப்பக்கூடிய தந்திரமா பயன்படுத்தி அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப உண்மைகளை மறுக்கிறது அவங்களோட ஆட்சினும், திமுகவுடைய இந்த பிற்போக்குத்தனமான அரசியல் தமிழகத்துல பிரகாசமான எதிர்காலத்தையும் மாணவர்களுக்கு பெறக்கூடிய அவமானமாகும். குழந்தைகளுடைய நலனுக்கு முதல்வர் mk stalin முன்னுரிமை அளிக்கணும்னு, அவர் தேசிய கல்விக் கொள்கையை அரசியல் கண்ணோட்டத்துல பார்க்க வேண்டான்னு, அரசியல் ஆதாயங்களை விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய நலனே முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு தர்மேந்திர பிரதான் அவருடைய எக்ஸ் தளத்துல கூறியிருந்தாரு. இதனிடையே தர்மேந்திர பிரதானுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி PTR Palanivel Thiagarajan தோல்வி அடைஞ்ச மும்மொழி கொள்கை மாடலை தமிழ்நாட்டுல திணிக்க பாஜக முயற்சிக்கிறதா குற்றம் சாட்டியிருக்காரு. முழுமையா தோல்வி அடைந்த மாடலை கொண்டு வந்து வெற்றி அடைஞ்ச நம்முடைய மாடலை எடுத்துட்டு நான் சொல்ற தோல்வியுற்ற மாடலை பின்பற்று அப்படின்னு சொன்ன என்னங்க அர்த்தம் அப்படின்னு கேட்டதோட அறிவாளர்கள் யாராவது இதை ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு கேள்வியும் எழுப்பியிருக்காரு.
சுயமரியாதையெல்லாம் ரெண்டாவது தானும், அறிவு இருக்கிறவங்க யாராவது இதை ஏற்றுக்குவாங்களான்னு பிடிஆர் கேள்வி எழுப்பினாரு. மும்மொழி கொள்கை முதன் முதல்ல 1968வது ஆண்டு சட்டமா அமல்படுத்தப்பட்டுச்சு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்குமே மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா 57 வருடங்கள் ஆகியுமே மும்மொழி கொள்கையை எங்கேயுமே முழுமையா அமல்படுத்த முடியல அப்படின்னு குற்றம் சாட்டினாரு. யாரெல்லாம் தமிழ்நாட்டை போல இருமொழி கொள்கையை பின்பற்றாங்களோ அங்க தேசிய சராசரியை விட சிறப்பான நிலையை அடைஞ்சிட்டோம் அப்படின்னும் பிடிஆர் கூறியிருக்காரு. அண்ணாவுடைய வார்த்தைகளையும் சேர்த்து நினைவூட்டி இருக்காரு. நமக்கு தமிழ், உலகிற்கு ஆங்கிலம் என்றார் அண்ணா. உத்தரப்பிரதேசத்திலேயோ பீகார்லயோ மத்திய பிரதேசத்திலேயோ இருமொழி கொள்கையை அமல்படுத்தி இருந்தாலே நமக்கு மூணாவது மொழி அப்படின்றது தேவைப்படாதுன்னு சொன்னாரு. இரண்டாவது மொழியை ஒழுங்கா கற்றுக்கிட்டு இருந்தாலே ஆங்கிலம் அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு பிடிஆர் பதிலடி கொடுத்திருந்தாரு. பிடிஆரை தொடர்ந்து இந்த கடிதத்துக்கு திமுக எம்பி கனிமொழியும் பதிலளிச்சிருக்காங்க. இது குறித்து அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ்தல பதிவுல கூறியிருந்ததாவது, தமிழக அரசு சார்பில் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய கடிதத்துல தமிழ்நாடு PM Sri பள்ளிகளை மாநில அரசு தலைமையிலான குழுவோட பரிந்துரைகள் அடிப்படையில மட்டுமே ஏற்றுக்கொள்ளும்னும் மத்திய அரசுடைய பரிந்துரையின் அடிப்படையில் அல்ல அப்படின்னு தெளிவாகவே குறிப்பிட்டிருக்கு. மும்மொழி கொள்கை அல்லது தேசிய கல்விக் கொள்கையை முழுமையா ஏற்றுக்கொள்வதா நாங்க எங்கேயுமே குறிப்பிடவில்லை. தமிழ்நாட்டுக்கு எது ஏற்றுக்கொள்ளத்தக்கதோ அதை நாங்க ஏற்றுக்கொள்வோம். உண்மைகளை திரிப்பதை நிறுத்துங்க அப்படின்னு அவங்களுடைய பதிவுல தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.